அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். தினமும் வருகிற இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் அநேகருக்கு சமாதானத்தையும் விடுதலையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லயும் நம்ம எல்லாருக்கும் அதிகமாக தெரிந்த ஒரு நல்ல வசனம் சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வசனத்தை பார்க்கிறோம். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிற அருமையான கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். ஆபத்து காலத்துல நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். நம்ம கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிற ஒரு நல்ல தேவன், கேட்கிறவர் மாத்திரமல்ல, அதற்கு பதில் தருகிறார். பதில் மாத்திரம் தர்றதில்லை, நம்மளை விடுவித்து நம்மளை கனப்படுத்துகிற ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறார். எந்த ஆபத்தான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு இப்படிப்பட்ட போராட்டம், பிரச்சனை, காரியங்கள் எல்லாம் நேர்மாறாக இருக்கிறதே என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? கலங்குகிறீங்களா? பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உறவினர் வாழ்க்கையில, பெற்றோருடைய வாழ்க்கையில ஆபத்தான சூழ்நிலைகள்ல அவங்க ஒரு சில காரியங்களை கடந்து போக வேண்டிய நிலைமைகள்ல இருக்கிறாங்களே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? நான் உன்னை விடுவிப்பேன், உன்னை கனப்படுத்துவேன், மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற இந்த அருமையான வசனத்தை பார்க்கிறோம். ஆபத்துல நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன், மகிமைக்குரியவர்களாக உங்களை மாத்துவேன்னு சொல்றார். இந்த ஆபத்துல இருந்து நீங்க தப்பிக்கிறதே ஒரு அதிசயம். இந்த அதிசயத்தை பார்த்து அநேகர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவிற்கு ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். ஆண்டவர் இவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். ஏன் என்று சொன்னால் ஆண்டவர் இவங்க கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அநேகர் கனப்படுக்க, அநேகர் உங்களை கனப்படுத்த, ஆண்டவரை கனப்படுத்த ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அன்றைக்கு ஈசாக்கை யாரெல்லாம் பகைச்சாங்களோ, யாரெல்லாம் அந்த போற இடங்களை விட்டு திரத்துனாங்களோ, அவங்க ஈசாக்கை தேடி வந்தாங்க.
நாங்கள் உங்களிடத்துல சமாதானம் பண்ண வந்திருக்கிறோம். ஏன்னா நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், நீ பாக்கியவான். ஆண்டவர் நம்ம கூட இருந்தாருன்னு சொன்னா ஆபத்துகள் எல்லாத்தையும் ஆண்டவர் எடுத்து போட்டு அந்த ஆபத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆபத்துல நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்னு சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரை அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.